வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சம்பா கோதுமை கஞ்சி. சம்பா ரவா இருக்கு இல்லைங்களா, அது அதில் வந்து ரவா மாதிரி இருக்கும். அது சம்பா கோதுமை, அதை ரவா மாதிரி கடையில் விற்கும். அதில் தான் இன்றைக்கி நம்ம எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம சின்ன குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம். ஆறு மாதத்துக்கு மேலே குழந்தைங்களுக்கு நம்ம ஃபுட் ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா, அப்போ இதெல்லாம் கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது இது. நம்ம நார்மல் டெய்லி உப்புமா செய்வோம் இல்லையா, ஒயிட் ரவா, அந்த ரவா கொடுக்கறதுக்கு பதில் இது கொடுக்கலாம். அதை விட இது நல்லா ஹெல்தி. ஸோ இதை நம்ம கஞ்சி மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. ஸோ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஒரு பாத்த ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் கொஞ்சம் ரவா போட்டுட்டு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ரவா போட்டுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வாஷ் பண்ணிங்கன்னா அதில் கொஞ்சம் அழுக்கு மாதிரி வரும். அதாவது இந்த சின்ன உமி தோலெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வரும். அதை வாஷ் பண்ணி ரெண்டு வாட்டி கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டுட்டு குக்கர் மூடி விசில் வச்சுருங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் விசில் வைங்க. வச்சிங்கன்னா அந்த அது வந்து நல்லா குக் ஆகிடும். அது குக் ஆனதுக்கப்புறமா நம்ம திருப்பி அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் வந்து நெய் போட்டுக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னா கொஞ்சம் நெய் சேர்த்து கொடுக்கலாம். இல்லை வேண்டாம், பெரியவங்க வயசானவங்க சாப்பிட்றதா இருந்தால் அதில் நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் வெறுமனே அந்த உப்பு போட்டு வேக வச்ச கஞ்சி அதையே குடிக்கலாம். அதுவே நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் நெய் அதில் ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகும். ஸோ அதில் கொஞ்சம் நெய் போட்டுட்டு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு அந்த மிளகுத்தூள் லைட்டாக காரத்துக்கு அது கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொடுத்துக்கலாம். இதோ பாருங்கள், கொஞ்சம் மிளகுத்தூள். உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் நிறைய வேணும்னா நிறைய போட்டுக்கோங்க, இல்லை லைட்டாக வேணும்னா நிறைய போட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க மிளகுத்தூள். அப்புறமா அதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. ஸோ இது கஞ்சி மாதிரி இருக்கும். அதில் நெய் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. அவ்வளோதான். நெய்யும் மிளகுத்தூள் போட்டுக்கங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. முதலே நம்ம போட்டாச்சு. இப்போ பத்தலைன்னா உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்து திருப்பி போட்டுக்கோங்க. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், சம்பா ரவா கோதுமை கஞ்சி ரெடி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லுங்கள். சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடு. Thank you. Please subscribe.